சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசியில கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதைப் போல. அப்போ உங்களுக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, உங்க ராசிநாதன் நீச்சமா இருக்கு. அப்போ என்ன ஒரு மாதிரியான மனக்குழப்பம் அப்படிங்கிறது சிம்மத்துக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ இந்த காலகட்டம், அதாவது இந்த ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வரை எது புதிய விஷயமாக இருந்தாலும் ரொம்ப யோசித்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஐப்பசி மாதம் 16க்கு அப்புறம் சுக்கிர பகவான், அதாவது மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம். அப்போ என்ன ஆக போறார்? சூரியன் நீச்ச பங்கமாக மாறப்போகிறார். அப்போ வலுப்பெறுகிறது. அப்போ ஐப்பசி மாதம் 16க்கு அப்புறம் உங்க முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் கொடுக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் தடை தாமதம்னா அதை பற்றி பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். இரண்டாம் அதிபதி தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு தான். அதே சமயத்தில் இந்த மாதம் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்கிறார். இரண்டுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய 4ஆம் இடத்துல. அப்போ அந்த 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வையும் பெறுவது சிறப்பு. அப்போ பணம் வரும், பணத்தை முதலீடு செய்வதற்கான அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் தேடி வரும். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அங்கே செவ்வாய் பகவானும் ஆட்சி பலத்தோடு அமைய போகுது இந்த ஐப்பசி மாதம் 10. அப்போ மூன்றாம் அதிபதியும் வலுப்பெறுகிறது, நான்காம் அதிபதியும் வலுப்பெறுகிறது. அப்போ இன்டைரக்ட் என்ன, 9 10ஆம் அதிபதிகளும் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கலாம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் டாக்குமெண்ட் ப்ராப்பராக இருக்காங்கிறது செக் பண்ணணும். ஏன்னா அஷ்டமசன் நடக்குது, உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குமா இருக்குது. அப்போ வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை, பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். இந்த சிம்மராசி என்பர்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ராவல் இருக்கும். மூன்றாம் அதிபதி வலுப்பெறார் அல்லவா, அப்போ ட்ராவல் நடக்கக்கூடிய தன்மை. சுக்கிரன் அந்த வாகனங்கள் மாற்றணும் அப்படிங்கிற என்ன, நிறைய பேர்த்துக்கு வாகனம் பழுதாகிறது, ஏதாவது ஒரு சின்ன சின்ன நொய் நொயின்னு இருந்திருக்கின்ற விஷயங்கள் இப்போ அது அப்படியெல்லாம் சரியாயிரும். அல்லது புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு, நிச்சயமாக வாங்கலாம் இந்த சிம்மராசி அன்பர்கள்.
அஞ்சாம் அதிபதி 12ல் போயிருக்கார். அஞ்சாம் அதிபதி உச்ச பலம் பெறுகுது. அப்போ உங்க குழந்தைகள் எங்க போவாங்க? வெளியூருக்கு போவாங்க. அதாவது குழந்தைகள் இப்பவே அந்த ஐடியா அவங்க மனசுல ஆழமா வந்துடும். நான் படிப்பதற்கு தன்னுடைய ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளி ஸ்டேட், அதர் கண்ட்ரி, வேற கண்ட்ரிக்கு போய் படிக்கணும். ஸோ இந்த மாதிரி அந்த எண்ணங்கள் எல்லாமே இப்போவே விதைக்க ஆரம்பிச்சிரும். அப்போ படிப்பு சூப்பராக படிப்பாங்களா? நல்லா படிப்பாங்க. ஏன்னா அஞ்சாம் அதிபதி உச்சம் வலுப்பெறுகிறது. குழந்தை காரக கிரகமான குரு பகவான், குழந்தை ஸ்தான கிரகமான குரு பகவான் உச்ச பலமாக இருக்கு. அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அந்த குழந்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஆறாம் அதிபதி எங்க இருக்காருன்னா 8ல இருக்கார். எட்டாம் அதிபதி 12ல இருக்கு. அப்போ 6, 8, 12 அப்படியே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. அதாவது எட்டாம் அதிபதி 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன அமைப்புன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்பு சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்துது. திடீர் அதிர்ஷ்டம். இது வரைக்கும் வேலையே இல்லை, வேலை போய் 2 மாதம் ஆகிவிட்டது, வேலை கிடைக்கல, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ண, டக்குன்னு கிடைச்சிரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். எனக்கு ப்ரொமோஷன் வரணும், ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆச்சு, அழுத்தம் ப்ரெஷராக இருக்குது, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, பயங்கர வேலை, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிரான்ஸ்ஃபரோட ஒரு ப்ரொமோஷன் வேணும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கின்றவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு தான், திடீர்னு தானே கிடைக்கும். அப்போது இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஆனால் இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. நெகட்டிவ் என்று உங்க உள் மனசு எதை சொல்லுகிறதோ அந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் செல்லக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா கடன், ஆறாம் இடம் என்பது கடன், கடனை கொடுத்துரும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத நல்ல கெட்டியை பிடித்து கொள்ள வேண்டும் இந்த சிம்மராசி என்பவர்கள். மேலே போச்சுன்னா 6, 12 கடனை வாங்கி கடனை அடைத்தல், இந்த நிகழ்வு சென்று கொண்டே இருக்கும். எதிர்ப்பு இருக்குமா? நிச்சயமா உண்டு. எதிர்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டாம். இருந்தது என்னென்ன ஒரு போராட்டம் இருக்கும், கடைசியில் வெற்றி பெறுவீங்க, அது வேற விஷயம். பட் ஒரு போராட்ட களமாக உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை இருந்து கொண்டிருக்கும். அப்போ எதிர்ப்புகளை உருவாக்க வேண்டாம்னு சொல்றேன். ஹெல்த் சரியாகுமா? ஹெல்த்துக்கு அக்கறை தேவை. ஏற்கனவே ஹெல்த் பிரச்சனை இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட்டால் சரி செய்யக்கூடிய தன்மை. ஆனால் சிம்மராசி என்பவர்கள் ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுத்தே தீர வேண்டும்.
ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார். இப்போ ஒரு செக்கப் பண்ணிக்கிறது, ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணுறது, என்னமோ ஹெல்த்தில் ஏதோ இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிற அந்த எண்ணங்கள் உங்கள் மனசில் ஓடும். செக் பண்ணி பார்த்தா அது இருக்குதோ இல்லையா ரெண்டாவது, பட் செக் பண்ணணுங்கிற அந்த உணர்வுகளை நிச்சயமாக இந்த சிம்மத்துக்கு ஏற்படுத்தும். இந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், ஏழாம் அதிபதி போய் 8ல் இருக்கிறதுனால கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு பெருசாக்கக்கூடாது. ஈகோ கிளாஸ் கண்டிப்பாக கூடாது. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய கணவன் அப்படிங்கிற அந்த உணர்வுகளை சிம்மராசி என்பவர்கள் நிச்சயமாக வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ஒரு பாம்பு, கணவன் ஸ்தானம் அல்லது மனைவி ஸ்தானம், அங்க ஒரு பாம்பு இருக்கு. அப்போ கொஞ்சம் பயம் இருக்கா இல்லையா? அப்போ ராகுங்கிறது மூன்றாம் நபர்கள். உங்க குடும்ப விஷயத்துல மற்றவர் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்ளணும். நீங்க மற்றவர் குடும்ப விஷயத்துக்கு போகக்கூடாது. சரி, ஏழாம் அதிபதி 8ல போயிட்டார். ஏழுக்குரியவன் 8ல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ அங்க ஒரு பிரச்சனை வந்துருச்சா? குரு பார்க்கிறார், தீர்வு உண்டு. அப்போ இந்த நெகட்டிவிட்டி விஷயத்துக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறத சிம்மராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஐப்பசி மாதம் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் வலிமை பெறுகிறது. அப்போ பாக்கியம் நன்றாக இருக்கிறது, தொழிலும் நன்றாக இருக்கு. தொழிலில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்கும். பட் மற்றபடி ஒரு வேலைக்கு உள்ளே போகணும்னா உண்டு. வெளிநாடு போகணுமா உங்களுக்கு 100% டிக்கு. இந்த 8, 12 கனெக்ட் ஆகுது. 6 வேலைக்காக, தொழிலுக்காக, அதாவது தன்னுடைய குடும்பத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய, அல்லது தன்னுடைய உறவுகளை விட்டு வெளியே செல்லக்கூடிய, அல்லது தன்னுடைய பிறந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பு இந்த சிம்மத்துக்கு உண்டு. சார் நான் வெளிநாட்டு போய் படிக்கணும், ரைட், போய் படிக்கலாம். நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, முயற்சி எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுக்கலாம். சார் நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன், எனக்கு பிஆர் கிடைக்குமா? இல்லை அங்கே தங்குவதற்கு, அங்கே வேலை பார்ப்பதற்கான கொடுப்பினை இருக்கா? அல்லது மாற்றம் உண்டா? உண்டு. ஏன்னா குரு 12ல உச்சபலத்தோடு இருக்கார். வெளிநாட்டு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 12ஆம் இடத்தில் ஒரு நல்லவன் என்று சொல்லக்கூடிய, சிம்மத்துக்கு 5க்குரியவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறார். அப்போ நிச்சயமாக வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த ஐப்பசி மாதம் நிச்சயமாக சிம்மத்துக்கு அமையும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் யோக வாய்ப்பு. ஏன்னா திடீர் தான் 6, 8, 12 சேர்ந்தாலே அங்கே வந்து ஒரு வகையில் திடீர் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணப்புழக்கம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டா, ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி 4/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சந்திர பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வர இருக்கிறது. இந்த சந்திரனுங்கிறது சிம்மத்துக்கு விரையாதிபதி. சார், எந்த காசே கையில் நிற்க மாட்டேங்குது, எதனாலும் விரயமாயிட்டே இருக்குது, மனம் விரயமாக இருக்குது, மனதில் குழப்பமாகவே இருக்குது, மன கன்ஃபியூஷனாகவே இருக்குது. என்னதான் நாம் சூரியனைப் போல நல்ல ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்தாலும் மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு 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 பயம் கலந்த உணர்வு நமக்கு இருந்துட்டு இருக்கு. தாய் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவதும், திங்களூரில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானை சென்று வழிபடுவது சிம்மராசினருக்கு உகந்தது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், சுய ஜாதகம் பார்க்கணும், தன்னுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.